அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒன்பது நவகிரகங்கள் ஒன்பது நவகிரகங்கள் வந்து தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய ஒரு இடத்துல போய் விழுந்துடக்கூடாது. தன்னைத்தானே எப்படி வீழ்வோம் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி எழுதி வச்சிருக்கோம். ஒரு விதி எழுதி வச்சிருக்கோம். அந்த விதியை விதியில வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு மைனஸ் ஆஃப், அதாவது ஒரு பிஹேவியர் ஆஃப் மைனஸ் ஒன்று இருக்கும். பிஹேவியர் ஆஃப் மைனஸ் ஒன்று இருக்கும். அந்த பிஹேவியர் ஆஃப் மைனஸை வந்து நீங்கள் டச் பண்ணக்கூடாது, டச் பண்ணக்கூடாது. அப்படி என்ன வந்து இது வந்து ஒரு சூத்திரம்னா, இது முன்னோர்கள் சொல்லி வைத்த அழகான வழிகள். சூரியனுடைய லக் சூரியனுடைய லக்கணத்தில் பிறந்தவர்களும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் காமத்தின் மேல் ஆசைப்படக்கூடாது. காமத்தின் மேல ஆசைப்படக்கூடாது. பெரிய நட்பு, ஜாயிண்ட் நட்பு மேல ஆசைப்படக்கூடாது. நாங்கள் உயிர் நண்பர்கள் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது. சூரியன் சூரியன் சிம்மலக்கணமும் கார்த்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரமும் காமத்தின் வழியே மாட்டிக்கொள்ளும். ஏனென்றால் துலாம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் சூரியன் நீசம். நீசம் என்பது என்னது? துலாம் வீடு காலபுருஷனுக்கு ஏழாம் வீடு. ஏழு என்பது நட்பு, ஏழு என்பது திருமணம். அப்ப இவர்கள் போய் வந்து என்ன சொன்னான்னா, காமத்தை அளவோடு பயன்படுத்து. ஒரு டீ தானே உனக்கு வேணும், ஒரு டீயை குடிச்சதோடு பேசாம இருந்துரு. பத்து டீக்கு ஆசைப்படாதே, நீ வீழப்போவது காமத்தால் அழிவாய் என்று சொல்லிட்டான். சிம்ம லக்கணத்துல போய் பிறந்தவனோ, சிம்ம ராசியில போய் பிறந்தவனோ, கார்த்திகை உத்தரம் உத்தராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவரும் கண்டிப்பாக வந்து உங்களுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் உங்களுடைய நட்சத்திர நாயகன் என்று சொல்லக்கூடியவரும் ஐப்பசி மாசம் போய் சூரியனுடைய வீட்டுல நீசமாயிருவாரு. அதனால நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா ஏகபத்தினி விரதனாக இருக்க வேண்டும். பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அதான். இல்லைன்னா என்ன சொன்னான்னா மாட்டி விட்டுரும். ஆனால் இது விடுமா ஐயா அப்படின்னா விடாது.
என்னதான் இருந்தாலும் என்ன சொல்றான்னா வந்து நீ பனைமரத்துக்கடியில இருந்து வந்து பால் குடிச்சாலும் சரி, பதனி குடிச்சாலும் சரி, ஒரு நாள் ஒரு பொழுதாவது உன்னை வந்து என்ன சொன்னான்னா நிலை குலைய வைக்கும், கவனம். அதுக்கடுத்து சந்திரன். சந்திரன் சந்திரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து எப்பயுமே எங்க சந்திரன் என்ன என்ன சொல்றான்னா எப்பயுமே வந்து சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா விருச்சிகத்தில் நீசம். விருச்சிகம் என்று சொல்லக்கூடியது காலபுருஷனுடைய எட்டாம் இடம். அங்க யார் யார் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆஹ் விருச்சிகத்துல சந்திரன் வந்து நீசம். அப்ப சந்திரன் நீசம் என்று சொல்ல சொல்லி வரும்போது எப்பயுமே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் நீங்கள் வந்து என்ன சொன்னா கழிவு என்று சொல்லக்கூடிய, கழிவுன்னா என்னது? மலம். கழிவு என்பது நம்மளுடைய இது யூரின் பாஸ் பண்ற இடம். இதுல வந்து என்ன சொல்றான்னா நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னா மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் சந்திரனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க, ஏன்னா அந்த எட்டாம் இடம் என்பது என்ன சொன்னான்னா கழிவு. இப்படி எடுத்துக்கணுங்களேன், ஒரு சாக்கடை அடைச்சிக்கிடுச்சு, ஒரு செப்டிக் டேங்க அடைச்சிக்கிடுச்சு. இந்த நேரத்துல போய் பிறந்தவன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் கடக லக்கணத்துல போய் பிறந்தவன், ஓ விடு தள்ளு, நான் போய் வந்து அதை போய் பார்த்து வந்து சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த குழாய் அப்படி தூக்கும் போது என்ன நடக்கும்? உள்ள இருக்கிற கேஸ் அடிச்சு செத்து போயிடுவான். இதை இப்படியும் சொல்லலாம். யாருக்காவது என்ன சொல்றான்னா சந்திரனுடைய லக்கண சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து கடக லக்கணத்தில் போய் பிறந்து ஒரு பெண்ணுக்கு பேர்காலம் பார்க்க போய் செத்ததுக்கு நீதாண்டா காரணம் அப்படின்றான். புரியுதா? இப்படி இப்படி வந்து ஜோதிடத்தை பார்க்கணும். அப்ப எந்த ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் பெண்ணின் ஆசன வாயையும் பெண்ணின் மர்ம உறுப்பையும் ஆணின் மர்ம உறுப்பையும் ஆணின் ஆசன வாயையும் ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடாது. பார்த்தால் உங்களுடைய அழிவு அங்க வச்சிருக்கோம். இதை நீங்க எந்த ரூபத்துல வேணாலும் எடுத்துக்கணும். எட்டாம் பாவம்ன்றது மறைவு ஸ்தானம்.
மறைவு ஸ்தானம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னா, சாக்கடையும் மறைவு ஸ்தானம் தான், லெட்டினும் மறைவு ஸ்தானம் தான், பெண்ணுடைய மர்ம உறுப்பும் மறைவு ஸ்தானம் தான், ஆணுடைய மர்ம உறுப்பும் மறைவு ஸ்தானம் தான். இந்த இடத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு டீலிங்க்கு போனீங்கன்னா நீங்கள் வீழ்ந்து போவீர்கள், கவனம். இதுதான் சாஸ்திரத்தில் சொல்லி வச்சிருக்கான். அதுக்கு அடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து என்ன சொன்னான்னா சுகத்துக்கு ஆசைப்படுவார். அவர் நேசமாகிற இடத்த பாருங்க, நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல. அப்ப அந்த சுகஸ்தானத்துல வந்து என்ன சொன்னான்னா, எந்த ஒரு செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனும் அடுத்தவன் வீட்டுல போய் வந்து அரை மணி நேரம் கட்டில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காத, உனக்கு ஆபத்து அங்கதான் இருக்கும். அடுத்தவனோட வீட்டுக்கு வீட்டுக்கு போவீங்க, அடுத்தவனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கும். அது நீங்கள் நல்ல மனிதராக கூட இருக்கலாம், உங்களை அந்த இடத்தில் வந்து தப்பாக பேசி விடுவார்கள். தப்பாக பேசிவிடுவேன். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை நான் என்னுடைய வாழ்க்கையில், நான் செவ்வாயுடைய நட்சத்திரம், இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி, இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜோதிடம் படித்த காலத்துல சும்மா வீட்டுக்கெல்லாம் போய் பார்ப்பேன். அப்ப வந்து ஒரு சகோதரி மாதிரி நல்லா பழகுவாங்க, அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பக்கத்துல வந்து ஒருத்தர் வீட்டை வந்து நமக்கு அடையாளம் காட்டி இந்த வீட்டுல வர சொன்னாங்கன்னா நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, வரும்போது இங்க வீட்டுக்கு வந்துட்டு போங்கண்ணே அப்படின்னா. நான் பார்த்துட்டு முடிச்சுட்டு சரி சொல்லிட்டாங்களேன்னு வீட்டுக்கு போயிட்டேன். அந்த அம்மா மட்டும் இருக்கு, புருஷன் இல்லை, புருஷன் இல்லை. இப்போ புருஷன் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவன் ஆயிலே நட்சத்திரம் கடகராசி. நான் வந்து அந்த அம்மா வந்து கொஞ்சம் இருந்து சாப்பிட்டுட்டு போயிருங்க, எங்க வீட்டுக்காரர் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்து சரி இல்லைம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னா, இல்லை நீங்க இருந்து சாப்பிட்டு எங்க வீட்டுக்காரர் வந்துருவாங்க. வந்துட்டான். வந்துட்டு அவனுக்கு வந்து என்ன சொன்ன, நான் வந்து உட்கார்ந்துருக்கிறத பார்த்தா அவனுக்கு சந்தேகம் வந்துட்டு, சந்தேகம் வந்து அவங்க வீட்டுல குழப்பம் வந்துருச்சு. இது அந்த அம்மா ஃபோன் பண்ணி சொன்னீங்க உட்காந்துருந்தா அவன் தப்பா நினைக்கானே, என் புருஷன் இப்படி இருக்கானே அப்படின்னு. அதுல இருந்து நான் போகல. ஆனால் அந்த மாதிரி வந்து ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வீடு என்று சொல்லக்கூடிய மனைஸ்தானமும், வீடு என்று சொல்லக்கூடிய மனைஸ்தானமும், வண்டி வாகனம் வந்து அடுத்தவருடைய வண்டி வாகனம் என்பதும் வந்து என்ன சொன்னா அது நாலாம் இடம்தான். பெண்ணுடைய கற்பு நிலை என்பது நாலாம் இடம்தான். இந்த இடத்துக்கு தயவு செய்து நீங்க போயிடாதீங்க. உங்க வீட்டுல இருங்க, உங்க ஆபீஸ்ல இருங்க, உங்களுக்கு என்ன வசதி வேணுமோ உங்க வீட்டுல பண்ணிக்கிடுங்க. உங்க வீ உங்க கார்ல நீங்க என்ன வேணாலும் வசதி பண்ணிக்கிடுங்க. அடுத்தவங்க கார்ல போனீங்கன்னாலோ அடுத்தவங்க வீட்டுல போய் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து என்ன நல்லா இருக்கீங்களான்னு நீங்க பேசிட்டு வரும்போது உங்களுடைய பேர் ரிப்பேர் ரிப்பேர் ஆகப்படும். அதனாலதான் சுகத்தின் வழியே கெடும் அப்படின்னா, சுகத்தின் வழியே கெடும். ஒரு வீட்டுல போயிருப்போம், ஒரு டீ குடிப்பாங்க, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்திருப்போம். அதவே வந்து என்ன சொன்னா அந்த பப்ளிக் வந்து உங்களுக்கு நேமை வந்து இமேஜ் பண்ணி இல்லைன்னா தப்பான உறவுகளுக்கு வழிவகுத்து விடும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது.
பரிசித்து பாருங்க. இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தை ஏன் சொல்றேன்னா, ஜோதிடம் படிப்பதோடு மட்டும் அனுபவம் நமக்கு வந்தா தான் வந்து அது தெரியும். நம்ம நட்சத்திரத்துக்கு என்னமோ ஒண்ணு வராம நம்ம என்ன உலகத்தில் இல்லாத அதிசயமா அப்படிங்கிறது வந்துடும். அப்ப நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும், அடுத்தவர்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களுடைய பேர் ரிப்பேர் ஆகும், அல்லது கற்பு நிலை தவறி விடுவீர்கள். அங்க இருக்கிறவங்களையும் கற்பு நிலை தவற வைத்து விடுவீர்கள். ஆண்டிக்கு அரசனுக்கு ஒண்ணு. அதனால கவனம். புதன் புதன் வந்து என்ன சொல்றான்னா வந்து எங்க போய் நீசம்? மீனத்துல நீசம். புதன் என்பவர் வந்து என்ன சொல்றான்னா ஒரு டியூஷன் வாத்தியார் மாதிரி. இந்த டியூஷன் வாத்தியார் வந்து என்ன சொல்றான்னா, சில பேர் இருக்கிற டியூஷன் வாத்தியார் வந்து இப்ப ஆன்லைன்ல கிளாஸ் எடுக்காங்க. சில பேர் வந்து என்ன சொன்னா தன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்ன சொன்னா வீட்டுக்கு வர வச்சு எடுப்பாங்க. இல்லைன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டுக்கே போ போவாங்க. இவர் தன் அறிவு அறிவை அந்த குழந்தைகளுக்கு நல்ல செலவின் வழிவே அழகா சொல்லி கொடுத்துட்டு பேசாம வந்துடணும். இவர் என்ன சொன்னான்னா காலபுருஷனுடைய பன்னெண்டாம் இடமாக இருக்கிற காரணத்தினால இவர் சும்மா எல்லாம் இருக்க மாட்டாரு, ஏன் ஒரு சேட்டை பண்ணி விட்டுருவார். அப்ப புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் புதனுடைய லக்கணங்களில் போய் பிறந்தவர்களும் தயவு செய்து டியூஷன் எடுப்பதை தவிருங்கள். டியூஷனுக்கு அடுத்த வீட்டுல போய் சொல்லிக் கொடுக்க போகாதீங்க. உங்களை எப்படி இருந்தாலும் என்ன சொல்றான்னா அது உங்களை வீழ்த்தி விடும். அதனாலதான் சொல்லிக் கொடுக்க போனா சொல்லிக் கொடுக்க மட்டும் போகணும். அங்க போய் வந்து என்ன சொன்னானா, சுக்கிரன் வீடு பார்த்தீங்களா, சுக்கிரன் உச்சமாகிற இடம், குரு வீடு பார்த்தீங்களா, அங்க போய் வந்து என்ன சொல்றான்னா பலவித குழப்பங்களை உருவாக்கி விடும். பரிசித்து பாருங்க. அதுக்கடுத்து குரு. குரு வந்து என்ன சொன்னான்னா தொழில் ஸ்தானம் மகரத்துல போய் வந்து நீசமாகிறார். அப்ப மகரத்துல போய் ஏன் நீசமாகிறார் அப்படின்னா, குருவை பொறுத்தளவுல வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒட்டுமொத்த கர்மாவை வந்து என்ன சொன்னான்னா அவர் வந்து பத்தாம் பாவத்துல வந்து தொலைக்குவார். எப்பயுமே குரு என்று சொல்லக்கூடிய நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல மட்டும்தான் அவருக்கு உச்சம். அதை என்ன காரணம் அப்படின்னா, இப்ப எல்லாரும் நிறைய பாடம் எடுக்காங்க குரு. அப்ப இவர் இவனுக்கு புரியும் புரியாது. இவர் முழுமையான குருவா அறகுற குருவானா அவருக்கு தான் தெரியும்.
அப்ப என்ன சொல்றான்னா, இவர் வந்து என்ன சொல்றான்னா, கண்டிப்பாக பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் தான் இருக்கின்ற இருப்பிடத்திற்கு ஜூம்லையோ அல்லது என்ன சொல்றான்னா ஒரு கிளாஸ் கணக்கா வச்சு எடுக்கிற அத்தனை குருவுமே தோற்று போய்விட்டார்கள் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் எடுக்காத காரணம் அதுதான். அப்ப குரு என்று சொல்லக்கூடியவர் ஒட்டுமொத்த கர்மாவை வாங்கிருவான். பத்து பேருக்கு நீ சொல்லி கொடுத்தேன்னா பத்து பேருக்கு இப்ப சரி, அது எதுன்னு சொன்னான்னா, ஒருவனுக்கு ஜோதிடம் படிக்க வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால் அவருக்கு குரு என்று சொல்லக்கூடியவர் இறைவனே ஏற்பாடு பண்ணிடுவார். நீங்க யாரு தேடி பண்ணி, நாங்களாம் தேடியே போனா தேடியெல்லாம் போகல, அது வரும். வந்து வந்து அதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு என்ன செஞ்சிருவாங்கன்னா, அவங்க வந்து என்ன சொன்னாங்க, என்னுடைய பார்ட்டு முடிஞ்சு வச்சுப்பா, நீ பாத்துக்கோ அப்படின்ட்டு போயிடுவாங்க. இதுதான் உண்மை. நான் கடைசி வரைக்கும் என்ன சொல்றேன்னா, என் குருவும் நானும் சேர்ந்திருப்போம் சேர்ந்திருப்போம் சேர்ந்திருப்போம்னா எத்தனை குருக்கள் வந்து எத்தனை ஆண்டுகள் இருக்க வேண்டிய நபர்கள் செத்து போயிருக்கிறார்களே. இதற்கு காரம் பூரா இந்த சிஷியம் காரணம். பத்து பேர் சேர்ந்து போவோம், அவர் போய் அவங்கள பார்க்க வந்த ஐயா பண்ணி ஒரு சால்வையெல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சு எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க தெரியுமா? அறிவாளிகள் அவர்கள் எதற்கு அடிமையானார்கள்? பிறருடைய கர்மாவை நம்மளை தேடி வந்துட்டானே, நம்மளை தேடி வந்துட்டானே, நம்மளை தேடி வரத்தான் செய்வான். நானே வந்து என்ன சொன்னேன், நீங்க ஆன்லைன்ல தான் ஜோசியம் பார்ப்பேன் அப்படின்னு. என்ன காரணம்னா, வந்து உட்கார்ந்துட்டு என்ன சொன்னான்னா, கர்மாவை வந்து விடமாட்டான். அதனாலதான் குரு பத்தாம் பாவத்தில் நீசம். பத்தாம் பாவம் என்பது சுடுகாடு, நீ செத்து போய் விடுவாய். யாரும் இன்னைக்கு வரைக்கும் சொல்றேன், என் வீட்டுக்கு கூட யாரையும் வரவிட மாட்டேன். என்ன காரணம்னா, என் குருநாதர் சொன்னது இதுதான், படி பொழைச்சிக்கோ, உன் பிள்ளைகளை காப்பாத்திக்கோ, உன் பிள்ளைகளை பிள்ளைகளை பார்த்துக்கோ, சரியா பார்த்துக்கோ. யாராவது வந்தான்னா என்ன சொன்னா சரி பண்ணி கொடுத்துட்டு அப்படியே விட்டுரு. அவன் திரும்ப திரும்ப தொடர்பு ஏற்படுத்த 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 என்ன சொன்னான்னா, என்ன சொல்லியிருக்கான், ஒட்டுமொத்த கர்மாவின் வழியே இவருக்கு ஏத்தி விட்டுட்டு என்ன சொல்றான்னா, இவரே வந்து என்ன சொல்றான்னா சோழி முடிச்சிருவாங்க. அதனாலதான் பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய மகரத்தில் நீசம் சுக்கிரன், ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய இதுல வந்து என்ன சொன்னான்னா ஆறாம் பாவத்தில் நீசம். அப்ப குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும், குருவோடைய லக்கணங்களில் யாரோடைய ஒரு பிறந்திருந்தாலும் தயவு செய்து நீங்கள் உங்க பொழப்ப பாருங்க, உங்களுடைய பொழப்புக்கு உண்டான வேலைகளை பண்ணிக்கொள்ளுங்கள். நீங்கள் பெரிய மாஸ் காட்டினீங்கன்னா உங்களுடைய அழிவு.
உறுதி. அதற்கடுத்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து என்ன சார் ஆறாம் பாவத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் பாவம் என்பது தொழில் பார்க்கின்ற இடம். இவர் ஆறாம் பாவம் என்பது என்ன சார் வேலைக்காரன், வேலைக்காரி. இந்த இடத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து வேலைக்காரன், வேலைக்காரி. இது எங்க வந்து என்னன்னா நம்மளுடைய ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய நாலு பேர் கூடி வேலை பார்க்கிற இடத்துல இந்த சுக்கிரனுடைய லக்கணத்துல போய் பிறந்தவர்களும் சுக்கிரனுடைய லக்கணத்துல போய் பிறந்தவர்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களும் நீங்கள் வந்து என்ன சொல்லணும், ஒரு பழக்க வழக்கம் வரும், நோய் வரும், அல்லது உங்களை கடனாகி ஆக்கி விட்டுட்டு என்ன சொல்றான்னா வந்து போயிடுவாங்க. அதனால சுக்கிரனுடைய லக்கணத்தில் பிறந்தவர்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் நீங்கள் வேலை பார்க்கின்ற இடத்தில் ஜாமீன் கையெழுத்து போடாதே. ஜாமீன் கையெழுத்து போட்டா என்ன நடக்கும்? கடன் வந்துடும். ஒரு வீட்டுல வந்து புருஷன் பொண்டாட்டி சண்டை, அண்ணே வாங்கண்ணே ரொம்ப சண்டை போடுறாங்க, வந்து சத்தம் போடுங்க அப்படின்னா நீங்க சத்தமெல்லாம் போடுவீங்க. அந்த வீட்டுக்கு வந்து என்ன சொன்னா நீங்க எஜமானர் ஆகி விடுவீர்கள். அப்ப என்ன நடக்கும்? பிரச்சனை வந்துரும். அதனாலதான் சுக்கிரன் நோய்க்கு காரகம். நோய் நோ சுக்கிரன் நேசமாகின்றன நோயும் கடன் வழியே பிரச்சனை வந்துடும். அது எங்க? வேலை பார்க்கின்ற இடத்தில் கவனமா இருக்கும். அதுக்கடுத்து சனி. சனி வந்து என்ன சொன்னான்னா வந்து மேசத்துல வந்து நேசம். சனியோடைய லக்கணத்தில் பிறந்தவர்களும், சனியோடைய லக்கணம் ரெண்டு மகரம் கும்பம், சனியோடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களும் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு ஒரு இயற்கையான புத்தி வரும். பெரிய நபர்களை பார்த்தா அவர்களை உட்கார்ந்து கால் பிடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அவர்களுக்கு பண்டுவத்திரம் பார்த்துருவீங்க. அவர்களுடைய சட்டி முதல் கொண்டு என்ன சொன்னான்னா நீங்க வந்து துவைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அவர்களுடைய செருப்பு முதல் முதல் கொண்டு என்ன சொன்னா கழுவ ஆரம்பிச்சிருவீங்க. கடைசி வரைக்கும் சனியோடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் பெரிய ஆஹ் ஒரு தனவந்தர், ஒரு வசதி வாய்ப்புடைய ஒரு வீட்டில் போய் வேலைக்கு சேர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் அடிமையாக இருக்க வேண்டும். அதனால் கவனமாக இருங்க. ராகு கேதுகள் எங்க போய் நீசம்? ராகு கேதுகள் வந்து ரிஷபத்துல தான் நீசம். அப்ப ரிஷபத்தில் நீசம் என்று சொல்லி வரும் வரும்போது என்ன சொல்லலாம்னா எப்பயுமே ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பெண் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஆகாது. அப்ப பெண் ஒன்று சொல்லக்கூடியது ஆகாது. ஆகாது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம வந்து ஒரு ஒரு கண்டென்ஸ் ஆஃப் வீகத்தோட டீசன்சியாக போயிட்டா நீங்கள் வந்து என்ன சொன்னா எங்கேயுமே வந்து என்ன சொன்னா அடிமைத்தனமாக இருக்க வேண்டியது இல்லைன்னா அந்த என்ன சொன்னா காலபுருஷனுடைய ரெண்டாம் இடத்துல வந்து என்ன சொன்னா இத்தனைக்கான சோத்துக்காகவோ இத்தனைக்கான பணத்துக்காகவோ பிறருக்கு வந்து என்ன சொன்னா எவ்வளவு பெரிய நீங்க பாம்பாக இருந்தாலும் தொண்டுலியம் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால ரிஷப வீட்டில் நீங்கள் நேசமாகின்ற காரணத்தினால் அது பணப்புழக்கம் உள்ள இடம், தன குடும்பஸ்தானம் உள்ள இடம், தன குடும்பஸ்தானத்துக்கு உண்டான இடம். அங்க போய் வந்து என்ன சொன்னான்னா ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் வீட்டு வேலைக்கு போனீர்கள் என்று சொன்னால், ராகு கேதுகளுடைய நட்சத்திரம் மொத்தம் ஆறு இருக்கு. இவர்கள் வந்து தயவு செய்து என்ன சொன்னா வீட்டு வேலைக்கு போகாதீங்க. ஒரு வீட்டுல போய் வந்து என்ன சொல்றான்னா வேலை பார்ப்பீங்க. வேலை பார்த்துட்டீங்கன்னு சொன்னா உங்க சூழ்நிலையின் பிரகாரம் கடன் வாங்குவீங்க. அதை கழிக்கிறதுக்கே காலம் பூரா வந்து உங்களை வச்சு கொன்றுவாங்க. பரிச்சித்து பாருங்கள். இதுதான் ஜாதகத்தில் கிரகங்கள் வந்து வீழ்த்தப்படுகின்ற இந்த நீசத்தன்மையுடைய நிலைமைகள் என்று சாஸ்திரம் சொல்லிடுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா சொல்லியிருக்கேன். பரிச்சித்து பாருங்கள். நீங்கள் என்ன சொன்னா எதிலையும் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.